அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மறைந்தவரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமாவில் காமெடி கிங் என்று பலராலும் கொண்டாடப்படும் நடிகரான கவுண்டமணி எண்பது காலகட்டத்தில் சினிமாவில் அறிமுகமாகி இருந்தாலும் தொண்ணூறு காலகட்டத்திலும் அதிகமான திரைப்படங்களில் நடித்து பலரையும் சிரிக்க வைத்திருக்கிறார். அந்த காலத்தில் செந்தில் மற்றும் கவுண்டமணியின் காமெடிக்காகவே பல திரைப்படங்கள் ஹிட்டாகியும் இருக்கிறது. எத்தனையோ நடிகர்கள் அதற்கு பிறகு காமெடியனாக வந்தாலும் இப்போதும் செந்தில் கவுண்டமணி காமெடி பலருடைய ஃபேவரட்டாக இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஒரு திரைப்படம் உருவாக போகும்போதே முதலில் செந்தில் மற்றும் கவுண்டமணி கால்ஷீட் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு தான் கதாநாயகர்களிடமே கால்ஷீட் பேசியதாக பல இயக்குநர்களும் பேசியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான ராமன் எந்தன் ராமனடி என்கிற திரைப்படத்தின் மூலமாக தான் கவுண்டமணி சினிமாவில் நுழைந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளியான தேனும் பாலும் என்ற திரைப்படத்தில் சுப்பிரமணி கேரக்டரில் நடித்திருந்தார். ஆரம்பத்தில் காமெடியனாக நடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சில திரைப்படங்களில் வில்லனாகவும் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருந்துதான் காமெடி நடிகனாக பலருக்கும் கவுண்டமணி பிரபலமாக தொடங்கியிருக்கிறார். பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான பதினாறு வயதிலே திரைப்படம் கவுண்டமணிக்கு பெரிய ஒரு திருப்பத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு பல ஹிட் படங்களில் நடித்திருக்கிறார். பல படங்களில் காதலர்களுக்கு உதவுவது போன்ற கேரக்டரில் கவுண்டமணி நடித்திருப்பார். அதே போலதான் அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் சாந்தி என்பவரை கவுண்டமணி காதலித்து திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தம்பதிக்கு செல்வி மற்றும் சுமித்ரா என இரண்டு மகள்களும் இருக்கிறார்கள். சில நாட்களாகவே சாந்தி உடல்நிலை குறைவால் அவதியுற்று வந்த நிலையில் தன்னுடைய அறுபத்தி ஏழாவது வயதில் இன்று அவர் காலமானார். அவருடைய உடல் சென்னை தேனாம்பேட்டை இல்லத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. கவுண்டமணி பல வருடங்களுக்கு பிறகு சமீபத்தில்தான் ஒத்த ஓட்டு முத்தையா என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். கவுண்டமணி மீண்டும் நடிக்க வேண்டும் என பலரும் ஆசைப்பட்டாலும் அவரால் பழையபடி காமெடி கேரக்டரில் நடிக்க முடியுமா என்பது பலருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. ஆனாலும் அவர் கலந்து கொண்ட ப்ரமோஷன் பேட்டிகளில் கூட கவுண்டமணி காமெடியாக தான் பேசிக் கொண்டிருந்தார். இவருக்கு வயதானாலும் அவருடைய கேரக்டர் மட்டும் மாறவில்லை என்று பலரும் கூறி வந்தனர். அதே போல பல வருடங்களாக கவுண்டமணியின் நிலம் ஒன்று பிரச்சனையில் இருந்தது. சமீபத்தில் தான் அந்த வழக்கில் கவுண்டமணியின் குடும்பத்தாருக்கு சார்பாக நீதியும் கிடைத்தது. தன்னுடைய குடும்பத்தை அதிகமாக வெளியே காட்டாமல் மறைத்து வைத்திருந்தார் கவுண்டமணி. இந்த நிலையில்தான் கவுண்டமணியின் மனைவியின் மரணத்திற்கு திரைப்பிரபலங்கள் பலரும் நேரில் வந்து வருத்தம் தெரிவித்து வருகிறார்கள்.